நெல் அறுவடை பண்ண பிறகு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது என்னன்னு பார்த்தீங்கன்னா Baler. நம்ம விவசாயிகளுக்கு நம்ம அந்த பேலரை தான் ஆஃபராக கொடுக்க போகிறோம். 50 HP டிராக்டரோடு நம்ம ஒரு பேலரும் கொடுக்க போகிறோம். வணக்கம் கடலூர் மாவட்ட மக்களே, நான் ஸ்ரீ சுதா டிராக்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம இப்போ பொங்கலே முடிஞ்சிருச்சு, என்னதான் இப்போ வந்து ஆஃபர் போடுறோம்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து அறுவடை கால ஆஃபர். நெல் அறுவடை பண்ண பிறகு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது என்னன்னு பார்த்தீங்கன்னா Baler. நம்ம விவசாயிகளுக்கு நம்ம அந்த பேலரை தான் ஆஃபராக கொடுக்க போகிறோம். ஆஃபரில் நம்ம எந்த டிராக்டரும் பேலரும் கொடுக்க போகிறோம்னா அக்ரோ மேக்ஸ் 50. இது வந்து பியூர் 50 HP tractor. வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினில் பேரலல் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இந்த பேரலல் கூலிங் சிஸ்டம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக Baler போட்டு ஓட்டினாலுமே இந்த வண்டி ஹீட் ஆகாது. மிச்ச கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனி டிராக்டர் ஹீட்டே ஆகாது. அதனால தான் இந்த டிராக்டரோட நாங்கள் வந்து பேலரை ஆஃபராக கொடுக்குறோம். அதுவும் அறுவடை ஆஃபராக கொடுக்குறோம். முக்கியமாக Baler ஓட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் double clutch with independent PTO lever கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சராக இருக்கும் விவசாயிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் டியூவல் பிடிஓட வரும், 2 ஸ்பீடு வருது, 540 அப்புறம் 715 ஸ்பீடோட வரும். ஸோ Baler ஓட்டும் போது இன்னும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் விவசாயிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி ஒரு மணி நேரத்துக்கே வெறும் 2 லிட்டர் டீசல் மட்டும்தான் குடிக்கும். ஸோ இந்த 2 லிட்டருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மிச்ச டிராக்டரோட கம்பேர் பண்ணும்போது அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும் சேமித்து கொடுக்குது. ஸோ அதுக்காகவே நீங்கள் இந்த டிராக்டரை விரும்பி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டியோட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா ரிலையபிலிட்டி. அதாவது இந்த வண்டி வந்து 10,000லேருந்து 15,000 மணி நேரம் ஓடினாலுமே எந்த ஒரு மேஜரான வேலை, இன்ஜின் வேலை எதுவுமே வைக்காது உங்களுக்கு. ஸோ விவசாயிகள் இதை ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க இந்த டிராக்டரை Baler ஓட்டுறதுக்காக. இதில் எபிசைக்ளிக் கியர் சிஸ்டம் கொடுத்ததுனால சைட் ஷிஃப்டிங் தான் வரும். சென்டர் ஷிஃப்டிங்னா கஷ்டமாக இருக்கும், சைட் ஷிஃப்டிங்னும் போது இன்னும் சுலபமாக இருக்கும் விவசாயிகளுக்கு யூஸ் பண்ணும்போது இது. ஸோ இந்த அறுவடை கால ஆஃபரான 50 HP டிராக்டரோட ஆம்பால் Baler இல்லைன்னா கர்த்தார் Baler உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஷோரூம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்தில் வேப்பூர் ரோடு கொளஞ்சியப்பர் கோவிலுக்கு பின்னாடி இருக்குது. இது உங்கள் ஸ்ரீ சுதா டிராக்டர்ஸ். நன்றி.